RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணி பேசுகிறேன். இன்றைக்கு இந்த பதிவில் மகரம் ராசி மகரம் லக்னத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி அமையும், அவர்கள் எதை நோக்கி பயணிப்பார்கள், அவர்களுக்கு என்னவெல்லாம் நடக்கும், அது எப்படியெல்லாம் நடக்கும், எந்த வயதில் நடக்கும், எந்த வயதில் அதிர்ஷ்டம், எந்த காலகட்டத்தில் முன்னேற்றம், என்ன தொழில் செய்தால் முன்னேற்றம் அடைய முடியும் என்பதை பற்றி விரிவாக தெளிவாக இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கவிருக்கிறோம். இதுவெல்லாம் சரியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை இதுவரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அவ்வளோ ரகசியங்களை உங்களுக்காக இந்த ஒரே வீடியோ பதிவில் சொல்லியிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு சரியாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட அபிப்பிராயத்தை கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம RAJAYOGAM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அடுத்தடுத்து தொடர்ந்து போடுற எல்லா யூஸ்ஃபுல் அப்டேட்ஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷன் பாக்ஸுக்கு உடனே கிடைக்கும். இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். காலபுருஷ தத்துவத்தில் 10வது ராசி இந்த மகரம் ராசி. இந்த ராசியில் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திரமும் சந்திர பகவானோட திருவோணம் நட்சத்திரமும் செவ்வாய் பகவானோட அவிட்டம் நட்சத்திரமும் இருக்கின்றது. இந்த மகரம் ராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று பலமடைகிறார். குரு பகவான் நீச்ச பலம் பெற்று மொத்த பலத்தையும் மகரம் ராசியில் இழக்கிறார். செவ்வாய் பகவான் உச்ச பலத்தை பெற்று மகரத்தில் அதிக பலத்தோடு இருக்கிறார். இந்த மகரம் ராசியை சரராசி என்றும் நிலராசி என்றும் நான்கு கால் ராசி என்றும் தெற்கு திசையை குறிக்கக்கூடிய ராசி என்றும் சொல்வார்கள். இந்த ராசி உடலில் கால் மூட்டை குறிக்கக்கூடியது. இப்படிப்பட்ட மகரம் ராசியில் பிறக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில் சில காலம் வறுமையை சந்தித்து தான் மீண்டு வருவார்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் கீழ்நிலையில் இருந்தால் மேல்நிலைக்கு கண்டிப்பாக வருவார்கள் இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். அதே போல இந்த ராசியில் பிறந்தவர்கள் கடினமான உழைப்பாளிகள். இந்த ராசியும் மேடு பள்ளமான ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்களின் தந்தை வாழ்ந்த பகுதி நிச்சயமாக மேடு பள்ளமாகத்தான் அமையும். கண்டிப்பாக அந்த அமைப்பு இருக்கும். அப்படி அமையவில்லை என்றால் இந்த ராசிக்காரர்கள் இருக்கும் பகுதி இந்த அமைப்பில் கண்டிப்பாக இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு இடமாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் ஊரின் தெற்கு பகுதியில் தான் இருக்கும். அந்த அமைப்பில் தான் அமையும். இந்த மகரம் ராசியானது சுடுகாட்டு பகுதிகளை குறிக்கக்கூடியது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் இருக்கும் பகுதிகளில் சுடுகாட்டு பாதையோ பிணங்கள் போகும் பாதையோ நிச்சயமாக இருக்கும். அப்படி அமையாதவர்களுக்கு குழந்தை இறந்து வீட்டில் புதைத்த சம்பவமாவது நடந்திருக்கும். பொதுவாக மகரம் ராசியை எலி வீடு என்றும் சொல்வார்கள். இந்த ராசிக்காரர்களின் வீட்டிலோ வீட்டை சுற்றியோ எலி விளையாடும், பொந்து போடும், இது கண்டிப்பாக நடக்கும். இந்த ராசியை வெளிநாட்டு ராசி என்றும் சொல்வார்கள். இந்த மகரம் ராசியில் பிறந்தவர்களின் வீட்டில் குடும்பத்தில் ஒருவர் வெளிநாட்டில் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அப்படி இல்லை என்றால் இவர் வீட்டுக்கு அருகில் ஒரு வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டுக்காரர் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளாவது அமைந்துவிடும். இதற்கடுத்து இந்த மகரம் ராசி லக்னக்காரர்களின் வீட்டுக்கு பக்கத்தில் வண்ணார் வீடோ அல்லது டோபி வீடோ சலூன் கடையோ இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இல்லை என்றால் இவர்கள் அவர்களின் வீட்டில் குடியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அல்லது அயன் பண்ணுபவர்கள் இவர்களின் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதே போல இந்த ராசிக்காரர்களின் குடும்பத்தில் ஒருவருக்கு புத்திர தோஷம் நிச்சயமாக இருக்கும். புத்திர தோஷம் என்றால் குழந்தை பிறந்து இறந்திருக்கும், அல்லது குழந்தை தாமதமாக பிறந்திருக்கும், அல்லது ஆண் குழந்தை இருந்தால் பெண் குழந்தை இருக்காது, பெண் குழந்தை இருந்தால் ஆண் குழந்தை இருக்காது. இது எல்லாமே இல்லாவிட்டால் திருமணமாகாதவர் நிச்சயமாக இவர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உறவில் திருமணம் செய்யும் வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதே போல இவர்கள் வாங்கிய இடத்தையோ கட்டிய வீட்டையோ தேடக்கூடிய வாய்ப்புகளும் இவர்களுக்கு அமைந்துவிடும். இல்லை என்றால் இடமோ வீடோ பராமரிப்பு இல்லாமல் கிடக்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லது வாடகைக்கு விட்டிருப்பார்கள். அதே போல தத்து போனவர்களும் தத்தெடுத்தவர்களும் தாய் தந்தையை பிரிந்து வாழ்ந்தவர்களும் இந்த மகரம் ராசி மகரம் லக்னத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இந்த ராசிக்காரர்கள் திருமணம் செய்தால் திருமண வாழ்க்கையில் அதிருப்தி கண்டிப்பாக இருக்கும். மன வாழ்க்கையில் பிரிவோ வழக்கோ விவாகரத்தோ அல்லது குடும்பத்தில் தொடர்ந்து சண்டை சச்சரவு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். அதேபோல ஆபரணத்தை தொலைத்தவர்களும் அல்லது ஆபரணம் மற்றவர்களுக்கு கொடுத்து ஏமாந்தவர்களும் அல்லது ஆபரணத்தை அடகு வைத்து திருப்ப முடியாமல் விட்டவர்களும் இந்த ராசி லக்னத்தில் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைந்துவிடும். அரசு துறைகள், அரசியல், விவசாயம், ஆன்மீக துறைகள் இந்த ராசிக்காரர்களுக்கு பொருந்தக்கூடிய அமைப்பு.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இவர்களின் வீட்டின் அருகே நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இந்த ராசி லக்னக்காரர்களின் வீட்டருகே உணவு தொழில் செய்பவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். அதாவது ஹோட்டல், மளிகை கடை, அரிசி வியாபாரம், காய்கறி வியாபாரம், பழ வியாபாரம், பேக்கரி இது போன்ற உணவு சம்பந்தப்பட்ட வேலை செய்பவர்கள் யாரோ ஒருவர் கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இந்த ராசி லக்னக்காரர்கள் அதிக பயணமுடையவர்கள். இவர்களின் முன்னேற்றத்தை பார்ப்பதற்கு தந்தை இருக்க மாட்டார். ஓங்கி வரும்போது தந்தையானவர் இருக்க மாட்டார். உள்ளூரில் இருக்கும் பட்சத்தில் முன்னேற்றத்தை பார்க்க இருக்க மாட்டார். வெளியூரில் முன்னேற்றம் அடைந்தால் அதை பார்க்கவும் முடியாது. அதே போல இந்த ராசி லக்னக்காரர்கள் குடியிருக்கும் வீட்டுக்கு பக்கத்தில் வேற்று மத இனத்தினர் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதே போல் நல்ல நேரம் பார்த்து ஒரு வேலையை இவர்கள் செய்ய முடியாது, செய்யவும் விடாது. இவர்களின் அமைப்பு இவர்களுக்கு அது செட் ஆகவே ஆகாது. ஆசிரியர், கேசியர், ஜோதிடர் கட்டாயம் இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இவர்களுக்கு உயில் சொத்தோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைந்துவிடும். இவர்களின், அதாவது இந்த ராசி லக்னக்காரர்களின் தாய் வழியில் 2 திருமணம் செய்தவர்களோ அல்லது இரண்டாம் தாரமாக சென்றவர்களோ கட்டாயமாக இருப்பார்கள். இது நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகளாக அமைந்துவிடும் இவர்களுக்கு. இந்த ராசி லக்னத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொந்த தொழில் செய்யும் எண்ணம் கட்டாயம் இருக்கும். ஏனென்றால் இந்த மகரம் ராசி காலபுருஷ தத்துவத்தில் 10ஆம் வீடு, அதாவது ஜீவன வீடு என்று சொல்லப்படுகிறது. அதே போல இவர்களின் வம்சத்தில் அல்லது குடும்பத்தில் தாய் வழியிலோ தந்தை வழியிலோ ஆயுள் குறைபாடு உள்ளவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். அதாவது சிறு வயதில் இறந்தவர்கள் கட்டாயம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைந்துவிடும். மகரம் லக்னமாக அமைந்தவர்களுக்கும் மகரத்தில் லக்னாதிபதி இருப்பவர்களுக்கும் கணவன் மனைவி உறவு சரியிருக்காது, அதாவது மன வாழ்க்கை சரியிருக்காது. அதே போல மகரத்தில் சந்திரன் இருந்தாலும் தாய் தந்தை உறவு சரியிருக்காது இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. தொழிலுக்கும் சமுதாயத்துக்கும் சமுதாய மதிப்பிற்கும் தலைமை பொறுப்பிற்கும் சாதிப்பதற்கும் மகரம் உகந்த வீடு, மன வாழ்க்கைக்கு உகந்த வீடு கிடையாது. அதே போல் புத்திர கவலை உடைய ராசி இந்த மகரம் ராசி. இப்படிப்பட்ட மகரம் ராசிக்காரர்களின் தோற்ற அமைப்பு என்று பார்க்கும் பொழுது தோற்றத்தில் சராசரியை விட கொஞ்சம் உயரமானவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல சிவந்த நிறத்திலும் மா நிறத்திலும் இவர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். கூர்மையான தீர்க்கமான பார்வை பலம் உடையவர்கள் இந்த மகரம் ராசிக்காரர்கள். நீளமான மூக்கையும் சின்ன வாயையும் அகன்ற நெற்றி விரிந்த தோள்களை உடையவர்கள் இந்த மகரம் ராசிக்காரர்கள். ஒரே பார்வையில் மற்றவர்களை கவரக்கூடிய அமைப்பை பெற்றவர்கள். இந்த மகரம் ராசிக்காரர்களில் பலருக்கு தோள்பட்டையில் அல்லது வலதுபுறத்தில் மச்சம் கண்டிப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட அமைப்புள்ள இவர்களுக்கு குணமானது எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, படிப்பில் கல்வியில் பெரிய திறமை இல்லாவிட்டாலும் அனுபவ அறிவினால் அனைத்தையும் தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த மகரம் ராசிக்காரர்கள். எந்த வேலையாக எந்த செயலாக இருந்தாலும் அதை ஆர்வத்தோடு கற்றுக்கொள்வதில் திறமைசாலிகள். அதேபோல கற்றுக்கொண்டதை சரியான நேரத்தில் பயன்படுத்துவதிலும் வல்லவர்கள் இந்த மகரம் ராசிக்காரர்கள். எந்த ஒரு செயலையும் ஒரு லட்சியமாக ஏற்றுக்கொண்டு அதை பரிபூரணமாக செய்து முடிக்கும் வரை உத்வேகமாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களின் தனிப்பட்ட ஆசைகளை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஆடை ஆபரணங்கள், வாசனை திரவியங்களில் நாட்டம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆச்சார அனுஷ்டானங்களிலும் தெய்வத்தின் மீதும் அதிக நம்பிக்கை இவர்களுக்கு இருக்கும். ஆனால் அதை மற்றவர்களிடம் காட்டிக்கொள்ளவோ அதை செய்யும்படி மற்றவர்களை வற்புறுத்தவோ மாட்டார்கள். இயல்பாகவே பயந்த சுபாவம் உள்ள இவர்கள் இதை வெளிக்காட்டாமல் தைரிய போர்வையை போத்திக் கொள்வார்கள். எல்லோரையும் நேசிக்கும் மென்மையான சுபாவம் கொண்ட இவர்கள் சீறினாலும் சினந்தாலும் அது மிக பெரிய அளவில் இருக்கும். அதே சமயம் சட்டென்று கோபத்தை முடித்து கொள்ளவும் தெரிந்தவர்கள் இந்த மகரம் ராசியில் பிறந்தவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு உடல் நலம் ஆரோக்கியம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, பொதுவாக இந்த மகரம் ராசிக்காரர்களின் அலட்சியத்தினால் உடல் ஆரோக்கியம் உபத்திரவாதப்படுத்தும். மூட்டுகள், கைகால் எலும்புகளில் உபாதைகள் தெரியும். மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், இது எல்லாமே பிரதான ஆரோக்கிய குறைபாடுகளாக இவர்களுக்கு இருக்கும். கைகால் இடுக்குகள், ஈரல், குடல் ஆகிய பகுதிகளிலும் பிரச்சனைகள் வரலாம். இது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருந்தால் இதை எல்லாத்தையும் தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இதற்கடுத்து இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம், மன வாழ்க்கை எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, இந்த மகரம் ராசியில் பிறந்த அநேகமானவர்களுக்கு திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் நல்ல பெரிய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். வாழ்க்கை துணையிடமும் வாரிசுகளிடமும் பாசமாக இருப்பார்கள். இவர்களின் தேவைகளையும் சௌகாரியங்களையும் பூர்த்தி செய்து கொள்வதில் இவர்களுக்கு ஏற்படும் சுகவீனங்களையும் அலட்சியப்படுத்துவார்கள். தாயின் மீதும் தாய் வழி உறவுகளின் மீதும் அளவில்லாத பாசத்தோடு இருக்கக்கூடியவர்கள். இரத்த பந்த உறவுகளால் ஏற்படும் மனக்குழப்பங்களால் உண்டாகும் மன அழுத்தம் குடும்பத்தில் சில மனஸ்தாபங்களை உருவாக்கும். இவர்களுக்கு மற்றவர்களின் விஷயத்தில் தலையிடுவதால் ஏற்படும் பிரச்சனைகளை உணர்ந்து ஒதுங்கினால் மகரம் ராசிக்காரர்களின் குடும்பத்தில் ஒற்றுமை உருவாகும். இதில் கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படும் சமயங்களில் உங்களிடமிருந்து வெளிப்படும் வார்த்தைகள் மற்றவர்களின் மனதை நோகடிக்கும். இதை தவிர்த்தால் நிம்மதி உங்களுக்கு கண்டிப்பாக நிலைக்கக்கூடிய வாய்ப்புகளாக அமைந்துவிடும். மகரம் ராசியில் பிறந்த பெண்கள் கலைத்துறையில் ஆர்வமும் சிறப்பு தகுதியும் பெற்றிருப்பார்கள். மருத்துவம் அல்லது மருத்துவம் சார்ந்த துறைகள் இவர்களுக்கு ஏற்றது. இவர்களுக்கு சமூக சேவையில் ஈடுபாடுகள் இருக்கும். பிடிவாத குணமுடையவர்களான இவர்களின் சுயநலம் காரணமாகவே மன வாழ்க்கையில் சில சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் திறமை இவர்களுக்கு இருக்கும். இதற்கடுத்து இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு தொழில் எதிர்காலம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது கணக்கு வழக்குகள் சார்ந்த வேலைகள் இவர்களுக்கு விருப்பமாக அமையும். கணக்கு வழக்கு சம்பந்தமில்லாத வேலைகளில் இருந்தாலும் குடும்ப கணக்கை எழுதுவதிலாவது ஆர்வம் செலுத்தக்கூடியவர்கள். வருமான வரித்துறையில் உயர் பதவியில் வேலை பார்ப்பவர்களும் இந்த மகரம் ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். எதையும் சரியாக எடை போட தெரிந்த இவர்கள் சொத்து மற்றும் மற்ற பொருள்களை மதிப்பிடும் மதிப்பீட்டாளராக வேலை செய்யக்கூடியவர்கள். அநாத இல்லம், கருணை இல்லம் இது போன்ற ஆதரவற்றவர்களுக்கான சமுதாய கூடங்களையும் நிர்வகிக்கும் வேலையிலும் இருப்பார்கள். பெரிய தொழிற்கூடங்களை சிலர் அமைத்து சிறப்பான முன்னேற்றம் பெறுவார்கள். ஆன்மீக சொற்பொழிவாளர்களாகவும் பெயர் பெறுவார்கள். கதை கவிதை துறையில் விளையாட்டாக காலடி எடுத்து வைத்து எதிர்காலத்தில் பெரும் புகழை பெறக்கூடியவர்கள் இந்த மகரம் ராசியில் பிறந்தவர்கள். 17 வயதிலிருந்தே கடினமாக உழைக்கும் சூழ்நிலை ஏற்படும் இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு. எந்த வேலையிலும் ஈடுபாடு காட்டி பெயரும் புகழும் பெறக்கூடியவர்கள். 36 வயதுக்கு பிறகு சிறப்பான தகுதிகளையும் உயர்வுகளையும் அடையக்கூடியவர்கள். 48 வயதுக்கு பிறகு தீவிர ஆன்மீக ஈடுபாடு, விசேஷ நல்ல பலன்கள் எல்லாம் உண்டாகும் இந்த மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கு. இந்த மகரம் ராசியில் பிறந்த குழந்தைகளோட பெற்றோர்கள் இவர்களுக்கு 12 வயது ஆகும் வரை தெய்வீக மார்க்கத்தில் ஈடுபாடுகளையும் நண்பர்களை தேர்வு செய்வதில் எச்சரிக்கையும் இருக்கும்படி பழக்கப்படுத்தினால் இவர்களின் எதிர்காலம் நிச்சயமாக ஏற்றமானதாக அமைந்துவிடும். அதற்கடுத்து 12 வயது முதல் 24 வயது வரையான காலகட்டத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்தாலும் அது முறையாக பயன்படுத்தப்பட்டால் மட்டுமே நிலைக்கும். இந்த வயதில் மணமாலைக்கு கழுத்தை நீட்டுவதற்கு முன் தெளிவாக யோசனை செய்து முடிவெடுத்தால் நல்லது. கவனம், இந்த காலகட்டத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இதற்கடுத்து 25 வயது முதல் 36 வயது வரையான காலகட்டம் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சிறப்பான காலகட்டமாக அமையும். மனதுக்கு பிடித்த வேலை, பதவி, பெயர், புகழ் எல்லாமே நிச்சயமாக தேடி வரும். இந்த காலகட்டத்தில் எதிரிகளின் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு செயலிலும் எச்சரிக்கையும் நிதானமும் இருந்தால்தான் வெற்றிகள் இவர்களுக்கு நிலைக்கும். இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இதற்கடுத்து 37 வயது முதல் 48 வயது வரையான காலகட்டம் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட வேண்டியதாக அமையும். அதே சமயம் பல பெரிய மனிதர்களின் ஆதரவும் மேலதிகாரிகளின் ஆதரவும் நன்மைகள் தரக்கூடியதாக அமையும். வர்த்தக அமைப்பில் இருப்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையும் தளராத உழைப்பும் இருந்தால் தடைகள் இல்லாத பொன்னான காலகட்டமாக இந்த 37 வயது முதல் 48 வயது வரையான காலகட்டம் இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு அமையும். இதற்கடுத்து 49 வயது முதல் 60 வயது வரையான காலகட்டம் மகரம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் திருப்புமுனையாக அமையும். இவர்களின் உறவுகள், நண்பர்களின் உண்மையான அன்பு பாசம் எல்லாமே புரிய வரும். அதே சமயம் இதுநாள் வரை உங்களிடத்தில் வேஷம் போட்டவர்களின் முகமூடி கிளியக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைந்துவிடும். இது உங்களுக்கு வளமான காலகட்டமாக அமைந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம், மறந்து விடாதீர்கள் மகரம் ராசிக்காரர்களே. இந்த 49 வயது முதல் 60 வயது வரையான காலகட்டத்தை இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவானாகப்பட்டவர் ஒன்றாம் இடத்துக்கும் இரண்டாம் இடத்துக்கும் அதிபதியாக வருவதால் முன்னேற்றம் தாமதமாக இருக்கும் இவர்களுக்கு. ஆனால் அதுவே நிலையாக இருக்கும். ஆசிரியர், கேசியர், வங்கிப்பணி, ஜோசியர் உள்ள குடும்பம். சனி பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் கண் அல்லது பல் சார்ந்த தொந்தரவுகள், அது சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் குடியிருக்கும் வீட்டுக்கு பக்கத்தில் தண்ணீர் தொட்டியோ குளமோ குட்டையோ கிணறோ நீர் சம்பந்தமான இடமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதற்கடுத்து மூன்றாம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதியாக குரு பகவான் வருவதால் இளைய சகோதரமோ சகோதரியோ இருந்தால் அவர்களால் நிச்சயமாக விரயத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பை மகரம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இளைய உடன்பிறப்புக்கு வெளியூரில் சிறப்பாக இருக்கும். சொந்த ஊரில் இருந்தால் முன்னேற்றம் சிறப்பிருக்காது. ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆபரணத்தை அடகு வைத்தால் திருப்ப முடியாது அல்லது தொலைந்து விடும். ஆகையால் இது சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டு தொழில், இரண்டு வருமானம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இவர்களுக்கு. கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் கொடுப்பது, ஜாமீன் வாங்குவது, சீட்டு நடத்துவது, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், சொத்து பிரிக்கும் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதற்கடுத்து நாலாம் இடத்திற்கும் 11ஆம் இடத்துக்கும் செவ்வாய் பகவான் வருவதால் மகரம் ராசிக்காரர்களின் அம்மா அல்லது அம்மா வழியில் இரண்டு திருமணம் செய்தவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள் அல்லது இரண்டாம் தாரமாக வாக்குப்பட்ட பெண்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். தாய் வழி தாத்தா இரண்டு திருமணம் செய்திருப்பார். அதே போல தாயானவர் அவரின் குடும்பத்தில் மூத்தவராகவோ அல்லது நான்காவது நபராகவோ இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். அதே போல இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கும் வீடு, மனை, வாகனம், பதவிகள் யோகம் உண்டு. அது நிச்சயமாக அமையும். சொந்த வீடு தாமதமாக அமையும், அதுவே நல்லது. விரைவில் அமைந்தால் அதிருப்தியாக இருக்கும். கவனமாக இருக்க வேண்டும். இதற்கடுத்து இந்த மகரம் ராசிக்காரர்கள் பிறந்து வளர்ந்த இடத்தில் உள்ள பூமி வில்லங்கம் அல்லது வழக்கில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதற்கடுத்து ஐந்தாம் இடத்திற்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியாக சுக்கிர பகவான் வருவதால் இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு வாரிசு வேலை, குலத்தொழில், மந்திரம், பூஜைகள் இது சார்ந்த தொழில்கள் அமையும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இவர் குடும்பத்தில் தத்தெடுத்தவர் அல்லது தத்து போனவர் கண்டிப்பாக இருப்பார்கள். அதேபோல இந்த ராசிக்காரர்களுக்கு கருச்சிதைவு அல்லது குழந்தை பிறந்து இறக்கும் வாய்ப்புகளும் அமையும். இது சார்ந்த விஷயத்தில் மகரம் ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல தாய் மாமனுக்கும் முன்னேற்றம் அவ்வளவாக இருக்காது. இதற்கடுத்து ஆறாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் புதன் பகவான் வருவதால் இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு கடன், நோய், எதிரி நிச்சயமாக உண்டு. அதில் நிவர்த்தியும் உண்டு. தந்தையோடு கருத்து வேறுபாடு ஜாஸ்தியாக இருக்கும். தந்தை மகன் உறவு சாதகமாக அமையாது. தந்தையானவர் நல்ல பதவி அல்லது பொறுப்பில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தந்தை குடும்பத்திலும் ஜாதகர் குடும்பத்திலும் முருகனின் பெயர்கள் அமையும். அதாவது முருகனின் பெயர்கள் கொண்ட அமைப்புகள் இருக்கும். அதே போல முருகன் வழிபாடு உடையவர்களும் இருப்பார்கள்.
வாடகை வருமான அமைப்பும் உண்டு இவர்களுக்கு. அதே சமயத்தில் தந்தைக்கு மருத்துவ செலவுகள் இருக்கும். இதில் கவனமாக இருக்க வேண்டும். மகரம் ராசிக்காரர்களுக்கு வெளியூரில் நல்ல உத்தியோகங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதற்கடுத்து 7ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் வருவதால் இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு பெண் நண்பர்கள் அதிகமாக அமையும் வாய்ப்புகள் உண்டு. அதேபோல பெண் வாடிக்கையாளர்களும் அமையும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இதில் பலருக்கு உறவில் திருமணம், அதாவது தாய் வழியில் நடக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. மனைவியின் குடும்பத்தில் ஆசிரியரோ நர்ஸோ உணவு தொழில் அல்லது நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் முடிந்த பிறகு இடமாற்றம் கட்டாயமாக அமையும். அதேபோல் ஆணாக இருந்தால் மனைவியும் பெண்ணாக இருந்தால் கணவனும் அவச்சொல்ல ஒரு ஏமாற்றமோ சந்திக்கும் வாய்ப்புகள் அமைந்துவிடும். பெண்ணுக்கு மகரம் ராசியாக அமைந்தால் கணவர் வெளியூரில் புகழ் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதற்கடுத்து 8ஆம் இடத்துக்கு அதிபதியாக சூரிய பகவான் வருவதால் இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு இயற்கையில் முதுகு வலி இருக்கும். கால் பெருவிரலில் சேதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இது சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பென்ஷன் உள்ள குடும்பம், தந்தைக்கு வழக்கோ விபத்தோ கண்டமோ சர்ஜரியோ மருத்துவ செலவோ நிச்சயம் இருக்கும். அதை சந்தித்தவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். அரசு பகையோ அரசு அதிகாரிகளின் பகையோ நிச்சயமாக இருக்கும். அதேபோல் ப்ரொமோஷன் தடையும் இருக்கும். எதிர்பாராத விதமாக திடீர் அதிர்ஷ்டம் அமையும் இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு. இந்த மகரம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது சனீஸ்வரன் காயத்ரி மந்திரம், ருத்ரர் காயத்ரி மந்திரம், இந்த இரண்டு மந்திரங்களையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளையில் யார் ஒருவர் சொல்லி வருகிறார்களோ அவர்களின் குடும்பத்தில் முன்னேற்றமும் செல்வ வளமும் சகலவித சௌபாகியங்களும் சந்தோஷமும் நிம்மதியும் சனி பகவான் அருளால் சிறப்பாக அமையும். இதில் சனீஸ்வரர் காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்தா பிரசோதயாத். அதாவது ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்தா பிரசோதயாத். அதற்கடுத்து ருத்ரர் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ரா பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ரா பிரசோதயாத். இந்த இரண்டு மந்திரங்களையும் அனுதினமும் நிச்சயமாக 3 முறை சொல்லி வரும் பொழுது சகலவித முன்னேற்றங்கள் இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அதே போல் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னாலும் பார்த்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற எல்லா சந்தேகங்களையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது படிப்பு, வேலை, தொழில், திருமணம், இடம், வீடு, தோட்டம், வண்டி வாகனம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தோஷங்கள், பொருளாதாரம், இது போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் உங்களோட ஜாதக ரீதியான பலன்களை ரொம்ப ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக திருமணத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா காதல் திருமணமாக இருக்குமா, நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருக்குமா, திருமணத்தில் தடை தாமதத்துக்கு என்ன காரணம், அதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், முதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இரண்டாவது திருமண அமைப்பு ஏதாவது ஏற்படுமா, வரக்கூடிய வரன் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள், அவர்களுடைய குணம் தோற்ற அமைப்பு எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு ஏதாவது தொடர்புகள் ஏற்படுமா, கண்டங்கள் ஏதாவது ஏற்படுமா, பொருளாதாரம் வருமான ரீதியாக ஏற்றமாக அமையுமா இறக்கமாக அமையுமா, வரக்கூடிய வரன் எந்த திசையில் இருந்து வரும், திருமண யோகம் எந்த காலகட்டத்தில் கிடைக்கும், இப்போது திருமணம் நடக்குமா நடக்காதா, நடந்தால் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்குமா கிடைக்காதா, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு தனி குடித்தனம் போவார்களா இல்லை கூட்டு குடும்பமாக வாழ்வார்களா, திருமண வாழ்க்கையில் பிரிவுகள் ஏதாவது ஏற்படுமா ஏற்படாதா, பிரிந்தால் சேர்வார்களா சேரமாட்டார்களா, எவ்வளவு நாளைக்கு பிரிஞ்சு வாழ்வார்கள், அது நிரந்தர பிரிவாக அமையுமா அல்லது தற்காலிக பிரிவாக அமையுமா, எந்தெந்த காலகட்டங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள், இப்படி எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதுபோல் திருமணத்துக்கு மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், படிப்பு, இடம், வீடு, வாகனம், வெளிநாடு, ப்ரொமோஷன், குழந்தை பாக்கியம், பொருளாதாரம், ஆரோக்கியம், ஆயுள், இப்படி என்னென்ன கேள்விகள் உங்களுக்கு இருக்கோ அதற்கான தீர்வுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஜோதிடத்தை வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தகுந்த நேரத்தில் படித்து தொழிலாக செய்ய விருப்பம் உள்ளவர்களும் தொடர்பு கொள்ளலாம். துல்லியமாக ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தொழிலாகவும் செய்யலாம். நீங்களும் குருவாக இருந்து மற்றவர்களுக்கும் வழிகாட்டலாம், கற்றும் கொடுக்கலாம். அடிப்படையில் இருந்து உயர்நிலை வரையிலும் துல்லியமாக 3 மாதத்தில் ஜோதிடத்தை நுணுக்கமாக கற்றுக்கொள்ளலாம். இத்தோடு திருமண பொருத்தமும் பிரசன்னமும் நியூமராலஜியும் இலவசமாக கற்றுக்கொள்ளலாம். விருப்பமுள்ளவர்கள் வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சுயஜாதகம் பார்க்க நினைப்பவர்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டோ காப்பி எடுத்து அனுப்பி வைக்கலாம். ஜாதகம் இல்லாதவர்கள் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை அனுப்பி வைக்கலாம். அதற்கான கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.